வணக்கம் நண்பர்களே, நம்ம village amman astrology YouTube வாயிலாக உங்களை எல்லாம் பார்ப்பதற்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லோரும் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன் அன்பர்களே. இந்த ஜோதிட நிகழ்ச்சியில பரிகாரங்கள் எத்தனையோ செய்து விட்டோம். அந்த பரிகாரம் எங்களுக்கு பலிதமாக மாட்டேன். ஜோதிடர்கள் சொல்லுவதையெல்லாம் நாங்கள் கேட்டு விட்டோம். கோயில் குளமாக ஏறி இறங்காத கோயில் இல்லை. ஜோதிடர்கள்ட்ட பரிகாரம் செய்து பரிகாரம் செய்து வாழ்க்கையை வெறுத்து சாமி இல்லை பூதம் இல்லை என்று பேசுபவர்களும் உண்டு அன்பர்களே. ஏன் உங்களுக்கு அந்த பரிகாரம் பலிக்கவில்லை என்பதை பற்றியும், எந்த மாதிரி கோயிலுக்கு நீங்க பரிகாரம் செய்ய போகவில்லை என்பதை பற்றியும், அப்ப பரிகாரம் உண்மையா இல்லையா, ஏன் பலிதமாகவில்லை என்பதை பற்றி இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு காணப்போகிறோம். பரிகாரம் ஒன்று உள்ளதானா? நிச்சயமாக உண்டு. நோய் ஒன்று இருந்தால் மருந்து ஒன்று இருக்கிறது அல்லவா? அதனால பரிகாரம் ஒன்று இருந்தால் அது தோஷ நிவர்த்தி ஒன்று உண்டு. அப்ப அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரிதான் அந்த விதி இருக்கணும். பரிகாரம் செய்தால் அவர்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி அடைவார்கள் என்பது விதி இருக்கணும். எப்படி நீங்கள் மருந்து சாப்பிட்டால் அந்த நோயிலிருந்து குணமாகுவீர்கள் என்று விதி இருந்தால்தான் அந்த மருந்து சாப்பிட்டு உங்கள் உடல்நிலை சரியாகும். அப்படி அந்த மருந்து உங்களுக்கு கேட்கலை என்றால் அந்த நோய் சரியாகாது. அது மாதிரிதான் அந்த பரிகாரம் என்பது. இப்ப நம்மளுடைய ஜாதக ரீதியாக அதிகமாக நம் பரிகாரம் எதற்கு போகிறோம் என்றனா, திருமணம் சம்பந்தமான காரியத்துக்கு. ஆணுக்கா இருந்தாலும் பெண்ணுக்கா இருந்தாலும் இந்த 7ஆம் இடம் தான் திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம். பெண்களுக்கு 8ஆம் இடம் மாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய இடம். இந்த 7ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு கணவனோ வரக்கூடிய மனைவியோ நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். லக்னத்திற்கு 7ஆம் இடம் தான் உங்களுக்கு வரக்கூடிய கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் நட்கோள்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனோ புதனோ சந்திரனோ இந்த மாதிரி சுபகோள்கள் அந்த இடத்தில் இருந்து விட்டால் போதும். மனைவி ஒரு அன்பானவளாகவும் நீங்கள் சொல்லுவரை அனுசரித்து போவதாகவும் இரண்டு பேருக்கும் நல்ல ஒரு ஒற்றுமையும் வாழ்க்கையில் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட வாழ்க்கை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கையாக அமையும். திருமணம் அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். அந்த சுபகோள்கள் 7ஆம் இடத்தில் இருந்து அந்த 7ஆம் அதிபதியும் சுபகோள்கள் வீட்டில் இருந்து விட்டால், பாவகிரகங்கள் சம்பந்தப்படாமல் இருந்தால் நிச்சயமாக அந்த திருமண வாழ்க்கை என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும். அதே இடத்துல அதே 7ஆம் இடத்திலோ அல்லது 8ஆம் இடத்திலோ பெண்களுக்கு ராகு கேது சனி பாவ கிரகங்கள் சேர்ந்து, அந்த ஏழாம் இடத்துக்குரிய அதிபதியுடைய ராகு கேது சனி சேர்ந்து, அல்லது ஏழாம் இடத்து அதிபதி 6 8 12 மறைந்து போனால் அவர்கள் திருமண வாழ்க்கையே கேள்விக்குறி, கொஸ்டின் மார்க்கு உண்டாகும் அன்பர்களே. ஏன் அப்படின்னா அந்த ஏழாம் இடம் பாதிப்பு உண்டாகும். அப்ப கணவன் மனைவிக்குள் கருத்துப்பாடு நிச்சயமாக உண்டாகும். ஏழாம் இடத்தில் ராகு கேது சனி செவ்வாய் இந்த பாவக்கோள்கள் இருந்தால் நிச்சயமாக நீ பெருசா நான் பெருசா என்று ஈகோ வர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அன்பர்களே. அப்படிப்பட்ட ஜாதகர்களால் தான் திருமண வாழ்க்கை சில பேருக்கு காலம் தாமதமாக நடக்கும். சில பேர் திருமணமே நடக்காம போறதுக்கு வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு திருமணம் முடிந்தும் சில பேர் கோர்ட் not divorce வரைக்கும் போய் நிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அன்பர்களே. அப்ப ஏழாம் இடத்தில் பாவகோள்கள் இருந்து அந்த அதிபதிகளுடனும் பாவக்கோள்கள் சுபக்கோள்களும் சம்பந்தப்பட்டு மாறி மாறி அமையும் பொழுது அந்த தசாபுத்தியின் அடிப்படையில் அவர்கள் வாழ்க்கையில் அந்த மாற்றங்கள் உண்டாகிறது. அப்ப இந்த நிகழ்வுகளை எப்படி சரி வேணும்னா திருமணஞ்சேரி போகலாம். அப்போ ஒருவருக்கு திருமண சம்பந்தமான பிரச்சனை உண்டவர்கள் பரிகார ஸ்தலமாக திருமணஞ்சேரி போகலாம். அல்லது ராகு ஸ்தலமான கும்பகோணத்தில் உள்ள நாகநாத சுவாமி ஆலயத்துக்கு போயிட்டு வரலாம், ராகு கேது இருக்கிறவர்கள். அது மட்டுமல்ல அன்பர்களே, கேது இருக்கிறவர்கள் ஏழாம் இடத்தில் கீழ்பெரும்பள்ளம் என்று சொல்லக்கூடிய கேது ஸ்தலத்துக்கு போயிட்டு வரலாம், அல்லது காளகஸ்திக்கு போயிட்டு வரலாம், அல்லது ராகு ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய திருப்பாம்புபுரம் அங்கு போய் பரிகாரம் செய்து வரலாம். இப்படி பாவக்கோள்கள் சம்பந்தப்படக்கூடிய நபர்கள் அந்த கோயிலுக்கு ஆலயத்துக்கு பரிகாரத்துக்கு செய்து வரலாம். பரிகாரத்திற்கு என்று படித்த ஜோதிடர்கள் மூலமாக நீங்கள் பரிகார நிவர்த்தியும் பண்ணிக்கலாம். ஏன்னா இறைவனுக்கு ஒவ்வொரு சக்தி ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. எப்படி ஒவ்வொரு வைத்தியத்திலும் பார்த்தீங்கன்னா இப்ப டாக்டர்ல பல ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, இப்படி பலவிதமான இதெல்லாம் இருப்பாங்க. அப்ப இறைவனுடைய அமைப்புப்படி சில பேர் பரிகார ஜோதிடர் இருப்பாரு, சில பேர் பரிகாரமே பண்ண மாட்டேன் இருப்பாரு. இப்படி ஒவ்வொருத்தவர்களுக்கும் ஒவ்வொரு திறமைகள் உண்டு. அதுல ஜெயிச்சவர்களும் உண்டு, தோற்றவர்களும் உண்டு. அப்படி பரிகாரம் செய்தும் நிவர்த்தி அடையாததற்கு காரணம், இந்த கோயிலுக்கெல்லாம் நாங்க திருமணத்துக்காண்டி போயிட்டு வந்துட்டோம், எங்களுக்கு நிவர்த்தி ஆகல அப்படி சொல்லக்கூடியவர்கள் நிச்சயமாக என்னை வந்து பாருங்க. திருமணம் முடியவில்லைன்னா கேட்டு பாருங்க. ஆயிரக்கணக்கான திருமணங்களை பரிகாரம் செய்து நிவர்த்தி பண்ணியிருக்கேன்.
சவாலிட்டு சொல்றேன். ஏன்னா நம்மள யூடியூப் சேனல் வழியாவே நீங்க பார்க்கலாம். நிறைய பேத்திக்கு பரிகார ஜோதிடர் என்று புகழ்பெற்று மதுரையில் இன்றளவும் செய்து கொண்டிருக்கிறேன் பரிகாரத்தின் மூலம். இன்ன வரைக்கும் ஒரு ஃபெயிலியர் ஆனது இல்லை திருமணத்துல. அந்த அளவுக்கு நம்ம பரிகாரம் செய்துக்கிறோம். அப்ப இந்த பரிகாரம் பலிக்குது என்றால் அவருடைய இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்ல வேண்டும். ரெண்டாவது அவங்களுடைய அந்த நுட்பமான கலைகள். அப்ப ஏழாம் இடத்தில் அந்த குரு சம்பந்தப்பட வேண்டும். இந்த கிரகங்கள் பாவ கிரகங்கள் சம்பந்தப்பட்டால் அதை குரு பார்த்தோ அல்லது கோச்சார கோள்களின் சஞ்சாரம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அந்த ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டவர்களை, பாதிக்கப்பட்ட கிரகத்தை குரு பார்க்கும் பொழுது அவர்கள் திருமணம் முடியும். அப்படி குரு பார்க்கவில்லை என்றால் நிச்சயமாக திருமணம் என்பது கேள்விக்குறியாக தான் இருக்கும் அன்பர்களே. அப்போ ஒரு ஜாதகத்தில் அந்த தோஷம் நிவர்த்தி அடைய வேண்டும், பரிகாரம் பலித வேண்டும் என்றால் நிச்சயமாக சுபகோள்கள் என்று சொல்லக்கூடிய குருவுடைய பார்வை முதன்மையாக கருதப்படுகிறது. இரண்டாவது புதனுடைய பார்வை, மூணாவது சந்திரனுடைய பார்வை. இப்படி சுபகோள்களுடைய பார்வை அந்த இடத்திற்கு படும் பொழுது நிச்சயமாக திருமண சம்பந்தமான பாதிப்பில் இருந்து அந்த தோஷம் நிவர்த்தி அடையும் அன்பர்களே. அடுத்தபடியாக நாலாம் இடம். நாலாம் இடம் எங்களுக்கு வீடு அமையலை, அந்த வீடு கட்டியும் அதுல குடிபோக முடியலை, வாஸ்து குறைபாடுகளால் நாங்கள் ரொம்ப சிரமப்படுறோம் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப வாஸ்து குறைபாடுகள் ஏன் ஏற்படுகிறது? நாலாம் இடம் தான் ஒருவனுடைய வீடு, மனை, சொத்து சுக சேர்க்கை, இதெல்லாம் சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடிய இடம் இந்த நாலாம் இடம். அந்த நாலாம் இடம் பாதிக்கப்படும் பொழுது அந்த நாலாம் இடத்தில் சுபகோள்கள் என்று சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன் இந்த மாதிரி சுபகோள்கள் இருந்து விட்டால் அவர்கள் நல்ல வீடு கட்டி மனை கட்டி அந்த வீட்டில் நிம்மதியான வாழ்க்கை நடத்திடுவார்கள். அதே மாதிரி பாவக்கோள்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவக்கிரக கோள்கள் இருந்து அந்த பாதிக்கப்பட்டிருந்தால், இந்த நாலாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் சுகபோகமான வீட்டில் இருந்து வாழ முடியாது. அந்த வீடு கட்டினாலும் அந்த வீட்டில் போய் நிம்மதியாக வாழ முடியாது. அப்ப அந்த கிரகங்கள் பாதிக்கப்படும் போது அந்த கிரகத்தையும் குரு பார்க்க வேண்டும். அல்லது சுபகோள்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சந்திரன் இந்த மாதிரி சுபகோள்கள் அந்த இடத்தை பார்த்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தி அடையும். நீங்கள் பரிகாரத்துக்கு போனாலும் அந்த காலகட்டத்தின்படி அந்த தோஷமானது நிவர்த்தி அடையும். ஆனால் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குழந்தைக்காண்டி அலையக்கூடியவர்கள், குழந்தையை குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அந்த ஐந்தாம் இடம் ஒருவருக்கு பாதிக்கப்பட்டாலே உங்களுக்கு புத்திரம். புத்திரம் எப்படி? சந்தான விருத்தின்னு சொல்லுவோம். அப்ப அந்த சந்தானத்தை விருத்தி பண்ணுவது பூர்வ புண்ணியம். நம்ம ஜாதகம் எழுதும் போது பூர்வ புண்ணியனாம் அப்படின்னு எழுதுவோம். ஏன்னா பூர்வ புண்ணியனாம் ஏன்னா எழுதுறோன்னா, உங்களுடைய தலைமுறையின் புண்ணியத்தின்படியாக அந்த வாரிசு பிறக்கிறது. அந்த வாரிசு பிறக்கவில்லை என்றாலே அந்த மனிதனுடைய வாழ்க்கை இந்த உலகத்தோட முடிஞ்சிருது அவரோட. அப்ப அடுத்த தலைமுறையை உருவாக்குவது அந்த புத்திரஸ்தானம், சந்தான விருத்தி ஸ்தானம். அப்ப அந்த குழந்தைக்காண்டி எத்தனையோ பேர் அலைவேர்கள். அப்ப அந்த தோஷ நிவர்த்திக்கு ஆலங்குடியில் உள்ள குருஸ்தலத்துக்கு போகலாம். குருதான் குழந்தைக்கு காரகர். பட்டமங்குளத்தில் உள்ள குருஸ்தலத்துக்கு போகலாம். அங்க குரு பகவானை முறைப்படி வழிபட்டு குருவு அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அது மட்டுமல்ல அன்பர்களே, சில பேர் எங்களுக்கு அதெல்லாம் கோயில் குளமா போயிட்டோம், எங்களுக்கு பலிதமாகனா இந்த மாதிரி ஜோதிடர், எங்களை மாதிரி ஜோதிடர்களை பரிகாரத்திற்கான முறையான ஒரு ஜோதிடர்கள் அணுகி அந்த பரிகாரத்தை நிவர்த்தி பண்ணிக்கலாம் அன்பர்களே. அது மட்டுமல்ல அன்பர்களே, நோயை குடிக்கக்கூடிய இடம் இந்த 6ஆம் இடம். அப்போ உடல்ல நோய் வந்துருச்சு, அந்த நோய் நிவர்த்தி அடையணும் அப்படின்னு ஒவ்வொரு கோயிலா போய் அலைவீங்க. அந்த நோயானது குணமே ஆகாது. அப்ப அந்த நோயை குணமாகணும் அப்படி நினைக்கக்கூடிய அன்பர்கள், நோயை கொடுக்கக்கூடியவர் யார்? சனீஸ்வரர். நோய்க்கு காரகர் யார்? சனீஸ்வரன். ஆறாம் அதிபதி தான் ஒரு மனிதனுடைய நோய்க்கு முக்கியமானவர். இந்த சனீஸ்வரனும் ஆயுள்காரனாக வருவதால் அவரும் அந்த சம்பந்தத்தில் ஈடுபடுவார். அப்ப ஆயுளை கொடுக்கக்கூடியவரும் அவர்தான், ஆயுளை எடுக்கக்கூடியவரும் அவர்தான். அப்ப ஆறாம் இடம் ஒருவருக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் நிச்சயமாக ஆறாம் இடத்தில் கிரகங்களுடைய அமைப்புப்படி அந்த ஆறாம் அதிபதி போய் கெட்டு போயிடணும், நல்ல இடத்துல போய் உட்காரக்கூடாது. 6, 8, 12 போய் மறைந்து போகணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மற்ற கிரகங்கள்லாம் மறையக்கூடாது. ஆனால் இந்த ஆறாம் அதிபதி மறைந்தால் விபரீத ராஜயோகம் உண்டாகும். அப்ப இந்த ஆறாம் இடத்தை சுபகோள்கள் என்று சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன் இந்த மாதிரி சுபகோள்கள் பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு நோயும் தீரும், அதற்கான பரிகாரமும் நிவர்த்தி அடையும் அன்பர்களே. அப்போ ஒரு மனிதனுக்கு பரிகாரங்கள் நிவர்த்தி அடைய வேண்டும், தோஷங்கள் முழுமை பெற வேண்டும் என்றால் சுபகோள்களுடைய பார்வை பெற வேண்டும். குரு, சுக்கிரன், புதன் இந்த மாதிரி சுபகோள்களுடைய பார்வை பெற்றால் நீங்கள் பரிகாரம் செய்தது நிச்சயமாக பலிதமாகும். அந்த கோச்சார கிரகத்தின் படிப்படி சுபகோள்கள் எந்த கிரகம் பாதிக்கப்படுகிறதோ, எதற்காக நீங்கள் பரிகாரம் பண்ணுகிறீர்களோ அந்த கோளை, அந்த கோளுடைய கிரகத்தை அந்த சுபகோள்கள் பார்க்கும்போது நிச்சயமாக தோஷ பரிகாரம் நிவர்த்தி அடைது உங்களுடைய தோஷம் விமோச்சனம் பெறும். அப்ப உங்களுடைய எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் நிச்சயமாக அதை மாற்றக்கூடிய சக்தி இந்த சுபகோள்களுக்கு உண்டு அன்பர்களே. அந்த சுபகோள்களுடைய பார்வையோ அல்லது உங்களுடைய வாழ்க்கையுடைய ஜனன ஜாதகத்தில் உள்ள கோள்களை, அந்த பாதிக்கப்பட்ட கோள்களை இப்ப கோச்சார கிரகத்தில் உள்ள கோள்கள் சம்பந்தப்பட்டு பார்க்கும் பொழுது உங்களுடைய எந்த பரிகாரத்துக்கு செய்கிறீர்களோ, ஏழாம் இடம் சொன்னேன், கணவன் மனைவி அமையவில்லை என்று அலையக்கூடியவர்கள் ஏழாம் இடத்தை சுபகோள்கள், இப்போ இருக்க கோள்களும் சரி, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் உள்ள கோள்களை சுபகோள்கள் பார்க்கும்போது திருமணம் முடிந்துவிடும். அதே மாதிரிதான் நாலாம் இடம், வீடு மனை அமையவில்லை என்றவர் நாலாம் இடத்தில் சுபகோள்களை பார்க்கும் பொழுது அந்த வீடு மனை அமைந்து விடும். அதே மாதிரி ஐந்தாம் இடம் புத்திரசானத்தை சுபகோள்கள் கோச்சார கிரகங்களால் பார்க்கும் பொழுதும் நிச்சயமாக நடக்கும். ஆறாம் இடத்தை சுபகோள்கள் பார்க்கும்போது அந்த மருந்து மாத்திரையால் அவதிப்பட்டு இருந்தவர்களுக்கு அந்த நோய் குணமாகக்கூடிய சக்தி இந்த சுபகோள்களால் உண்டாகும் அன்பர்களே. அப்ப பரிகாரம் இந்த கோள்கள் எல்லாம் பார்க்கப்படவில்லை, சுபகோள்கள் பார்க்கப்படவில்லை, உங்களுடைய ஜனன ஜாதகத்திலும் பார்க்கப்படவில்லை, கோச்சார கிரகத்திலும் பார்க்கப்படவில்லை என்றால் நிச்சயமாக அந்த பரிகாரம் என்பது பலிக்காது அன்பர்களே. அப்ப இதை தீர்மானம் பண்ணுவது இறைவனுடைய சக்தி. இந்த அனுமானிப்பவன் ஜோதிடன், தீர்மானிப்பது இறைவன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.